தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். முஹஜ்ஜா மலை பண்டைய நாகரிகத்தின் வாழும் சான்றாக திகழ்கிறது. ஹைல் பிராந்தியத்தின் புகழ்பெற்ற இயற்கை அடையாளமான முஹஜ்ஜா மலை வரலாறு மற்றும் கலாச்சாரத்தின் சின்னமாக திகழ்கிறது. அல் ஷாம்லி கவர்னரேட்டில் அமைந்துள்ள இந்த மலை மணல் அரிப்பு மற்றும் காலநிலை காரணமாக பண்டைய புவி அடுக்குகளை வெளிப்படுத்துகிறது. மணல் குன்றுகள், பாலைவன தாவரங்கள் மற்றும் மேய்ச்சல் நிலங்களால் சூழப்பட்ட இதன் பாறை அமைப்புகள் தனித்துவமானவை. தமுதிக் கல்வெட்டுகள், மக்கள், விலங்குகள் மற்றும் விண்மீன் படங்களை கொண்ட பாறை கலை சிறப்புகள் இங்கு காணப்படுகின்றன. குளிர் மற்றும் வசந்த காலங்களில் சுற்றுலா பயணிகளுக்கு இது சிறந்த இடமாகும். முஹஜ்ஜா மலையில் உள்ள தமுதிக் கல்வெட்டுகள் பண்டைய பயணிகளின் நாட்குறிப்பாக கருதப்படுகின்றன. மலையின் பாறை கலை கல்வெட்டுகள் குறித்து பல ஆய்வுகள், புத்தகங்கள் வெளியாகியுள்ளன. பாரம்பரிய ஆணையம் பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்து சவுதி விஷன் இரண்டாயிரத்து முப்பது இலக்குகளை ஆதரிக்கிறது.